அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் என்கே. என் தமிழ் மக்களுக்கு மறுபடியும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிக்னலில் நான் எதுக்கு நிற்கணும் இப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்கள் எல்லாருக்குமே இருக்கா அப்படின்றத விட நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, விபத்துக்களை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? இதில் வந்து சில பேருக்கு என்னென்னா அதில் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிக்னல் போட்டாங்க அப்படின்னா அந்த சிக்னலில் வெயிட் பண்ணுற அளவுக்கு கூட நம்ம யாருக்குமே பொறுமை கிடையாது. அப்படி அதை மீறி ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ் வந்து வருது அப்படின்னா அப்படியே சிக்னல் போட்டிருந்தாலும் சடனாக trafficpolice உள்ளே வந்து ஆப்போசிட்டில் எந்த சிக்னல் ஃப்ரீயாக இருக்கோ அவங்கள கை காட்டி நிப்பாட்டிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா உயிர். அந்த உயிர் வந்து ஒரு முக்கியம். ஏன்னா கண்டிப்பாக வந்து என்னது, நம்ம சாப்பாடு இருக்கோ இல்லையோ, நம்ம போட்டுக்க நல்ல ட்ரெஸ் இருக்கோ, நல்ல வீடு இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக நமக்கு முதல்ல உயிர் வேணும். உயிர் இருந்தால் தான் நம்ம வந்து உயிர் வாழறதுக்கு முடியும். மற்ற எல்லாமே அடுத்து நம்ம யோசிக்க முடியும். ஸோ அப்படி ஒரு உயிர் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல போயிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு அட்டாக் வந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் ஆம்புலன்ஸ் போகிறதுக்கான ஒரு ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணி trafficpolice வந்து வழிவிடுவாங்க. ஆனால் சிலருக்கு அதை விட முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது. என்னென்னா ஆஃபீஸ் போகிறது, இன்டர்வியூ போகிறது, கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண போகிறது, எக்ஸாம்பிள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், ஷாப்பிங் போகிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு வேலைகள். அந்த உயிரை விட அவங்க வந்து இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேலை. அதனால தான் சிக்னல் போட்டு அங்கே ரெட் இருக்கோ க்ரீன் இருக்கோ, சிலர்லாம் சிக்னலை பார்த்துருப்பாங்களாம் கூட தெரியாது, அப்படின்னா ஒன்று இருக்கான்னு கூட தெரியாது. அவங்க பாட்டுன்னு போகலாம் அவங்க இஷ்டத்துக்கு. ஏன்னா ஃபுல்லாக அது அவங்களோட இடம் தானே, இந்த ரோடு எல்லாமே அவங்களோட ரூல்ஸில் தான் இருக்குது அப்படின்னு போகிறாங்க. நேற்று கூட கொளத்தூர் சிக்னலில் நான் நிற்கிறேன். என்னுடைய பாக்கெட்டில் மொபைல் வந்து இல்லை. ஸோ பைக் உள்ள டிக்கி உள்ள இருந்தனால என்னால் டக்குன்னு எடுக்க முடியல. சிக்னல் நிற்குது, சிக்னல் போட்டாச்சு, நான் நின்ட்டேன். எல்லாருமே நிற்கிறாங்க, காரு ஆட்டோ எல்லாமே நிற்குது. ஒருத்தர் லெஃப்டில் அப்படியே அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே போகிறாரு. அப்படியே போயிட்டு அந்த லைன் இருக்குது, அந்த ஸ்டாப்பிங் லைனை தாண்டி போயிட்டு கிராசிங் லைனை தாண்டி அங்கே போய் நிற்கிறாரு. பாதி வழியில் நிற்கிறாரு. எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிடுச்சு. ஆப்போசிட்டில் வர இடிச்சிட போகிறான்னு பார்த்தா ஃபுல் கான்சன்ட்ரேட்டு இதில் தான் இருக்குது, ஃபோனில் தான். ஏதோ இப்படியே வச்சு கழுத்து வலி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு டக்குன்னு சரி எடுத்துருவோம், வீடியோ எடுத்துருவோம், நம்மளோட கண்டென்ட்டுக்கு யூஸ் ஆகும், மக்களுக்கு காட்டலாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம் பார்த்தா மொபைல் இல்லை பாக்கெட்டில். சரி எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம வண்டி ஓரம் வச்சுட்டு எடுத்துடலாம், சிக்னல் எப்படியே ஓடுதுன்னு பார்த்தா ஆப்போசிட்டில் தான் சிக்னல் ஃப்ரீயாக இருக்குது. இவர் பாட்டுன்னு போயிட்டாரு. ஸோ அப்படி ஒரு முக்கியமான வேலைகள், எல்லா உயிரை விட அதிகமான முக்கிய வேலைகள் நம்ம சமூகத்தில் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால என்ன சொல்கிறது, இப்போது சிலர் வந்து சிக்னல் போட்டாலும் கண்டுக்காமல் போகிறாங்க. ஒரு சிலர் எப்படின்னா, சிலர் சிக்னலில் நிற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் நிற்பாங்க. இப்போ அப்படியே பார்க்குறது, யாரும் நிற்கலையா, சரி நம்ம போவோம் அப்படின்ட்டு போயிடுறது. ஆனால் என்னன்னா, இப்போது ஒரு சிலர் எப்படி தள்ளப்படுறாங்கிறத விட அதில் நானும் என்ன சொல்லிக்கலாம், இப்போ சிக்னல் நம்பர் கவுண்டிங் போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ரெட் சிக்னல் போட்டு நம்பர் போய்கிட்டே இருக்குது. 60லேருந்து இல்லை சில சிக்னலில் வந்து 120 வரைக்கும் போகும். 120லேருந்து அப்படியே மைனஸ் ஆகும் இல்லையா? 60 நம்ம வச்சுப்போம் ஆவரேஜாக நம்ம எல்லாத்துலேயும் பார்க்குறது. 60லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அந்த ஒரு 10லேருந்து 1 வரும் இல்லையா, அந்த 10 வரும்போதே இவங்களுக்குலாம் 1 வந்த மாதிரி குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே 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 கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே மூவ் பண்ணி முன்னாடி போவாங்க. ஒருத்தர் பண்ணுறதை பார்த்து பக்கத்தில் இருக்க இன்னொருத்தரும் சரி அவர் தான் போகிறாரே நம்மளும் போவோம் அப்படின்னு போகிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு உண்டாக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நமக்கு வந்து 10ல் இருக்கிறப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து 5லேருந்து குறையும். ஸோ அவங்களுக்கு 1 வந்ததுக்கப்புறமும் ஒரு 4 செகண்ட்ஸ் வெயிட்டிங் செகண்ட்ஸ் கொடுத்துருவாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க டியூரேஷன் இவங்களுக்கு மைண்டில் இருக்காது. இவங்களுக்கு 1 வந்ததும் சர்ருன்னு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மூவ் பண்ணி போகிற ஒரு சிலர் இப்படி இப்படி பார்த்து பார்த்து கூட இருக்க இன்னொருத்தவங்களுக்கும் அந்த மாதிரி மைண்ட் செட் ஆகிடுது. ஸோ அவன் அடுத்த சிக்னலில் போகிறப்ப என்ன பண்ணலாம், சரி இந்த தடவை நம்ம போவோம், 10 வாரத்துக்கு முன்னாடி நம்ம முன்னாடி போவோம் அப்படின்ட்டு அதை வந்து இன்னொருத்தரை பார்த்து கற்றுக்குறாங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்றது தெரியலை. அதுக்கு அடுத்த விஷயம், சிக்னல் போட்டாங்க ஓகேங்களா, சிக்னலில் வெயிட் பண்ணுறீங்க. அந்த வெயிட் பண்ணுறது ஒரு ப்ராப்பராக வெயிட் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. லைன் இருக்குது நமக்கு வந்து கிராஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஜீப்ரா லைன் இருக்கும். அந்த லைனுக்கு பின்னாடி தான் நிற்கணும் அப்படின்றது ஒரு ரூல்ஸே இருக்குது. ஸோ கேமராலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்குது. சில trafficpolice இருக்கிறப்போ அவங்களும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அது வந்து ரெகுலராக இப்போ நடுவில் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அதை கண்டுக்கிறதே இல்லை, விட்டாங்க. அந்த லைன்ஸ் எதுக்காக அப்படின்றது தெரியல. ஒரு காமெடியாக ஒரு வீடியோ இருக்கும், அந்த வீடியோ இருக்கா எனக்கு தெரியல. ஜீப்ரா லைன் கிட்ட ஒரு கார் இருக்கும், அந்த காருக்கு மேலே ஏறி ஒருத்தர் நடந்து போவார். என் ரூல்ஸு இதையா, நான் இந்த லைனில் தான் நடந்து போகணும், நீ அந்த இடத்துல என் காரை விட்டு வச்சிருக்க, நான் என்ன பண்ணுறது, உன் கார் மேலே தான் ஏறி போகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஒரு விளையாட்டாக இருந்தாலும் அது ஒரு எவ்வளோ பேர் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு தெரியல. அந்த லைனுக்கு பின்னாடி தான் நிற்கணும் அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியலை. நின்னா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சிக்னலில் 3 கலர் இருக்குது, ரெட், ஆரஞ்சு அண்டு க்ரீன். இதுக்கான ஒரு ப்ராப்பர் மீனிங் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நார்மலாக. ஆனால் 1968 நினைக்கிறேன், அமெரிக்காவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு சிக்னல் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குனப்போ ரெட் அண்ட் க்ரீன் மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறமா சாரி பிரிட்டிஷில் அதுக்கப்புறமா தான் வந்து அதை ஒரு சட்டம் மாற்றி அதை வந்து ஆரஞ்சும் அதில் வந்து ஆட் பண்ணாங்க. ஸோ ரெட்டுக்கான மீனிங் என்ன அப்படின்னா ஸ்டாப், இது எல்லாருக்குமே தெரியும். ஆரஞ்சுக்கான மீனிங் வந்து வெயிட்டிங், தயாராக இருக்கலாம் அப்படின்ட்டு. க்ரீனுக்கான மீனிங் நீங்கள் போகலாம் அப்படின்னு. ஆனால் ரெட்டில் இருக்கிறப்போ, அதாவது சிக்னலே போட்டு இருக்கிறப்போ, ரெட் சிக்னல் போட்டிருக்கப்பவே கண்டுக்காமல் போகிற ஒரு பீப்புள், ஒரு கூட்டம் இருந்தாலும், ஆரஞ்சு சிக்னல் போட்டதுமே கிளம்புறதுலாம் சில பேர் இருக்கிறாங்க. க்ரீன் போட்டால் தான் நம்ம போகணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. சிலர்லாம் வந்து அந்த ரெட்டு போயிட்டு ஆரஞ்சு வந்தாலே ம் அப்படின்ட்டு அப்படியே ரெடி ஆகிடுவாங்க. இன்னும் சிலர் எப்படி பார்த்தீங்கன்னா சிக்னலில் தான் வந்து என்னது கெத்து காட்டுறது. யாருன்னா இந்த காஸ்ட்லியான சிசி பைக் வச்சுருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் சிக்னலில் தான். எங்கன்னா 2 days before நினைக்கிறேன், கோயம்பேடு சிக்னல் கிட்ட ஒரு இடத்துல நான் நிற்கிறேன். இப்படி நிற்கிறேன், இப்படி லெஃப்டில் ஒருத்தர் வந்தார். வந்துட்டு இப்படின்னு நம்ம சைடில் ரைட் சைடில் லெஃப்ட் சைடு நம்மளை பார்த்தாங்கன்னா நமக்கு தெரியும்ல, இந்த சைட்லேருந்து பார்க்குற மாதிரி இருக்குன்னு இப்படி திரும்பினா ஆள் நல்லா இப்படி இருக்காரு, முறப்பா ம் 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 சவுண்டு கொடுத்துட்டு முறைக்கிறாரு. என்னடா புரியலையே, என்ன நம்ம அந்தளவுக்கு சிசி பைக்கே வச்சிடல, இது வெறும் நார்மல் ஒரு நான் கியர் பைக் தானே, இதில் என்ன நம்மள ரேஸு கூப்பிட்றாரா என்னன்னு ஒன்றுமே எனக்கு புரியலை. அப்புறம் எப்படின்னு பார்த்தா எனக்கு 2 வண்டி தள்ளி என்னோட அதே ஈக்குவல்லையே வேற ஒரு சிசி பைக், கிட்டத்தட்ட அவர் வச்சிருக்க பைக் தான் நினைக்கிறேன். அது எனக்கு தெரியல ஆக்சுவலாக. சிக்னல் க்ரீன் போட்டுது போனால் அது என்னது ஹார்ட் பேஷண்ட்லாம் இருந்தால் வந்து பயந்துருவாங்க போல், சர்ருன்னு போகிறாங்க. இந்த மாதிரி சில கூட்டமும் இருக்குது. சிக்னலில் தான் வந்து தன்னுடைய வித்தையை காட்டுற மாதிரி கூட்டமும் சிலது இருக்குது. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சிக்னல் போட்டுட்டாங்க, க்ரீன் சிக்னல் விழுந்துச்சுன்னா, ஏன்னா நம்ம ஊர்லலாம் வந்து அண்ணா சொல்லுவார், எங்கள் அண்ணா விளையாட்டுக்கு சொல்லுவார், எப்பா சிக்னலை நம்ம ஊரில் யாரும் மதிக்கிறதே இல்லைப்பா. யாரா சொன்னா சிக்னலை மதிக்கலன்னு, க்ரீனு போட்டதும் எப்படி கிளம்புறாங்க பாரு அப்படின்னு. ஆக்சுவலாக அது என்னது, நானே ஆச்சரியமாக கேட்டேன். அப்புறம் பார்த்தா ஆமாம் உண்மை தானே. அதாவது ரெட்டு போட்டால் நிற்கணுன்ற மைண்ட்லாம் கிடையாது. ரெட்டு விழுந்துச்சுன்னா டக்குன்னு பிரேக் அடிக்கணும் அப்படின்லாம் யாருக்குமே தோணாது. ரெட்டு சரி போயிடுவோம் இன்னும் ஒரு 2 செகண்டில் அப்படின்னு இருக்கும். ஆனால் ரெட்டு போட்டாலும் நிற்கணும்னு தெரியாது. சிலர் நிற்கிறாங்கன்ட்டு நின்றுவான். இந்த க்ரீன் போட்டால் எடுப்பான் பாரு முறுக்கிட்டு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, க்ரீன் சிக்னல் போட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு 2 to 3 seconds கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்து நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து எடுக்கிற ஸ்பீடுக்குள்ளே இப்போ நான் அந்த கியர் பைக்லாம் போகிறோம்ல, அவன்லாம் ரிஸ்க்கு. ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்க அப்போ தான் அந்த வெயிட்டிங் 4 செகண்ட்ஸ் வரும், 4 3 2 அகைன் வரும் இல்லையா. அவன் டக்குன்னு அதில் கிராஸ் பண்ணிடலான்னு வருவான். நீ போகிற ஸ்பீடுக்கு இடித்து ஆக்சிடென்ட் தான் நடக்கும். ஸோ சிக்னலில் வந்து சிக்னல் இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்குது. நம்ம சிக்னலை பற்றி மட்டும் இதில் பேசியிருக்கோம். சிக்னலை வந்து ரெட்டு போட்டால் நிற்கணும் அப்படின்னு தெரியணும். இன்னும் நம்ம வேகமாக வந்துக்கிட்டே இருக்கோம்னா நமக்கு சிக்னல் விழுந்துச்சு தெரியும், நம்ம பின்னாடி இருக்கவங்க சிக்னலை கவனிச்சிருக்க மாட்டான். ஸோ அப்போ என்னன்னா சிலர் இப்படி கை காட்டுவாங்க. ஆக்சுவலாக அது நல்லது. அந்த மாதிரிலாம் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு சிக்னல் கொடுத்துக்கோங்க. பின்னாடி வரவங்களுக்கு வந்து சிக்னல் போட்டாங்க ஏன் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோ அப்படின்ட்டு. ரெட்டு போட்டால் நிற்கணும், ஆரஞ்சுனா தயாராக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு வெயிட்டிங், க்ரீன் போட்டால் மூவ் பண்ணலாம். இதுதான் சிக்னலோட ப்ராசஸ். ஸோ சிக்னலில் இருக்கிறப்போ நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு செகண்ட் சிக்னல் ஆக்சிடென்ட் ஆகி எத்தனையோ உயிர் போயிருக்கு. அதனால எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தெருவில் வந்திருக்கு. சிக்னலில் பி கேர்ஃபுல், ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்க, சிக்னலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எதுக்காக? ஏதோ வந்து நம்ம போட்டோயா ஏதோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்றதுக்காக கிடையாது. எந்த ஒரு உயிர் சேதமும் வராமல் இருக்க, நாலு பக்கம் ரோடு இருக்குன்னா அவனுக்கும் தேவை இருக்குது, அவனுக்கும் ஒரு வேலை இருக்குது, நமக்கும் தேவை இருக்குது, நமக்கும் ஒரு வேலை இருக்குது. நம்ம போகிற அதே ஒரு மைண்ட் செட்டு தான் அவங்களும் இருப்பாங்க. ஸோ நம்மளும் ஒரு நாள் அந்த பக்கம் இருக்கலாம், இந்த பக்கம் இருக்கலாம், ஆப்போசிட்டில் இருக்கலாம். எல்லா பக்கமும் நம்மள மாதிரி ஆட்கள் தான் இருக்காங்க. நமக்கு போகிற அதே டைமிங், வேலை, அவசரம் எல்லாம் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ டைம் சிலதுக்கெல்லாம் வேஸ்ட் பண்ணுறோம். மொபைல்லாம் எடுத்து பார்த்தோன்னா காலம் அப்படியே நேரம் போகிறதே தெரியாது, அவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம். பட் அந்த சிக்னலில் ஒரு 2 to 3 seconds நிற்க மாட்டோம். எதுக்காக ரூல்ஸ்னால் நம்மளோட உயிர் வந்து பத்திரமா இருக்கணும், யாருக்கும் எந்த ஒரு சேதாரமும் வரக்கூடாது அப்படின்ட்டு தான். ஸோ சிக்னலை ஃபாலோ பண்ணுங்கள், கவர்மெண்ட் ரூல்ஸை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன் கரெக்ஷன் இருந்தால் வந்து கீழே கமெண்ட் இருக்கும், அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இல்லை அப்படின்னாலும் காரி துப்புங்க, I accept, நான் மாற்றிக்கிறேன். வேறு ஏதாவது கண்டென்ட் பற்றி பேசணுனாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களை என்கே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.